கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா. மாலதி. கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதில் கோவை மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் நா. மாலதி, கோவை மாநகராட்சி 35வது வார்டு கவுன்சிலர் சம்பத், பெதஸ்தா மருத்துவமனை நிறுவனர் doctor Isaac Christian Moses, Hope Events பாடகர் சார்லஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக மண்பானையில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், உலர் முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களை இட்டு பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படையலிட்டு அனைவரும் பொங்கல் உண்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், வழக்கறிஞர் வடிவேல், திமுக மகளிர் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மோகனசுந்தரி, மகளிர் அணி துணை அமைப்பாளர் அனிதா, வழக்கறிஞர் சுந்தர், ஜெயக்குமார், ஃபைனான்சியர் சபரி, சைமன் செந்தில்குமார், வளரும் தமிழகம் கட்சி சந்திரன், மண்டல தலைவர் சுந்தர்ராஜ், இந்திரன் இதழாசிரியர் உலகநாதன், சினிமா நடிகர் ஜான், சாரலமுதம் பொதுநல அறக்கட்டளை சார்பில் சித்த வைத்தியர் ராஜு, வைத்தியர் பாலன், சரவணன், அறிவழகன், ஜெயகாந்தன், அன்பழகன், குணசேகரன், ராதாகிருஷ்ணன், கணுவாய் ஆனந்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது.